தமிழ்நாடு கொசு ஒழிப்பு களப்பணியாளர்கள் நலச்சங்கம் சார்பில் மாநில பொதுக்குழு கூட்டம் திருவெறும்பூர் அருகே தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. மாநில நிர்வாகி இளங்கோவன் தலைமை வகித்தார். மாநில பொதுச் செயலாளர் தயாளன் கோரிக்கைகளை விளக்கி சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் தமிழகத்தில் டெங்குவை ஒழிப்பதற்காக கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திமுக ஆட்சி செய்த காலத்தில் திருச்சி மாவட்டத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் உட்பட தமிழகத்தில் இருபத்தி எட்டு ஆயிரம் ஊழியர்கள் இப்பணியில் நியமிக்கப்பட்டு ஊரக வளர்ச்சித்துறையின் கீழ் பணியாற்றும் எங்களுக்கு ஆண்டு முழுவதும் தங்கு தடையின்றி பணியை வழங்க வேண்டும். உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி சம வேலைக்கு சம ஊதியமும் ஊராட்சி ஒன்றியங்கள் மூலமே மாதம் ஏழாம் தேதிக்குள் வழங்க வேண்டும். ஐந்து முதல் பனிரெண்டு ஆண்டுகள் வரை பணியாற்றும் களப்பணியாளர்களை தொகுப்பூதியத்தில் பணியமர்த்த வேண்டும். தமிழக முதல்வர் அறிவித்ததின்படி சிறப்பு கொரோனா நிவாரண நிதியை வழங்க வேண்டும். மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சிகளில் பணியாற்றும் களப்பணியாளர்கள் அனைவருக்கும் ஒரே மாதிரியான சம ஊதியம் வழங்க வேண்டும். கொசு ஒழிப்பு களப்பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்வது, வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய வேண்டும். தர்மபுரி, கள்ளக்குறிச்சியில் சரியான ஊதியத்தை வழங்க வேண்டும். ஊழியர்கள் அனைவருக்கும் அடையாள அட்டை வழங்க வேண்டும் உட்பட பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் தயாளனுக்கு முழு அதிகாரம் வழங்குவது என்பது முடிவெடுக்கப்பட்டது. கூட்டத்தில் தமிழகம் முழுவதிலிருந்து களப்பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.